என்ன செய்தார் உங்க மந்திரி? விசேட தொகுப்பு அடுத்து. இரண்டாயிரத்தி பதினைந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி வேட்பாளராக வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றம் சென்றவர் தான் காதர் மஸ்தான். இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதத்தில் இவர் மைத்திரிபால சிறிசேனவின் அமைச்சரவையில் மீள்குடியேற்றம், புனர்வாழ்வு, வடக்கு அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபது நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் இலங்கை பொதுஜன முன்னணியின் வேட்பாளராக போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார் காதர் மஸ்தான். காதர் மஸ்தான் தனது அரசியல் பயணத்தில் அம்மாவட்ட மக்களுக்கு என்ன செய்தார் என்பதை அறிய ஒலி வாங்கியை மன்னார் மாவட்ட மக்கள் பக்கம் திருப்புகிறது Geneva Times Tamil.
அவங்க சும்மா பேருக்கு இருக்கிறாங்க, பதவிக்கும் பேருக்கும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வர்ற காசுகள் எடுத்து அதில் அபிவிருத்திலையும் கொஞ்சம் போடுறது, கொஞ்சம் தங்களை பக்கத்துக்கு நிற்கிறது, அப்படி தான்.
மன்னார் மாவட்ட அரசியல்வாதி கட்டாயமாக மன்னாருக்கு தான் செய்யணும். ஆனால் நிறைய பேர் அபிப்பிராயத்தின்படி மன்னாருக்கு மன்னார் மாவட்ட எம்பி மாதிரி ஒருத்தருமே மன்னாருக்கு நிறைய விஷயங்கள் செய்யலைன்னு தான் சொல்லி கொண்டிருக்காங்க, ஒழிஞ்சு வேறு எதுவும் செய்யலை.
இன்னும் எலெக்ஷன் டைமில் தான் வேகமாக அது இதெல்லாம் கூடுதலாக செய்வாங்க.
என்னத்தை நான் சொல்ல, அரசியலை பற்றி நான் ஒன்றுமே நினைக்கல. யாரை பற்றி நினச்சி வேலை இல்லையே, யாரும் எனக்கு உதவி செய்யலையா, யாரையும் பற்றி நினைக்க.
அவர் எல்லாம் செய்து நிற்கார்.
மன்னார் மாவட்டத்தில் காதர் மஸ்தான் ஐயா இருக்கிறார். அவர் மன்னாருக்கு நிறைய செய்திருக்கிறார். நிறைய இடங்களில் நல்ல அபிவிருத்திகள் செய்திருக்கிறாங்க. மன்னார் மாவட்டம் சரியான அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு, நிறைய அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் இன்னும் செய்ய வேண்டிய கா செய்யப்பட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. அதான் மஸ்தான் தான் கூடுன அளவுக்கு உதவி செய்கிறார்.
மன்னார் அரசியல்வாதிகள் கதைக்க மட்டும்தான் செய்யுது, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஒரு விதமான எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்கள வாசிக்காக அவங்கள அரசியல் நடத்தி கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு விலைவாசிகள் கூடும்போது ஒருவனாக எடுத்து கதைக்கிறாங்க. சும்மா மராமத்தில் கதைக்கிறான் ஒழிய அவங்க அவங்க பாட்டில் இருக்காங்க, நாங்கள் எங்கள் பாட்டில் இருக்கோம். எலெக்ஷன் நேரத்தில் வருவாங்க, என்னென்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. புறவு அரசாங்கத்தில் புறவு பின்புலமாக என்னவும் வாங்கி போட்டு புறவு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அந்த காசை எங்களுக்கு தருவாங்க. இதுதான் அரசியல் காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கு.
அவர் ஒரு சிறந்த ஒரு சேவையாற்றுனர். மன்னாருக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆள் என்று கூறலாம். மன்னார் மாவட்டத்துக்கு அதிகமான சேவைகள் செஞ்சுகிறார்கள். பாதை பாதைகள் போடுவது மற்றும் பாடசாலை அமைத்து கொடுப்பது மற்றும் அபிவிருத்தி புனரமைப்பு வசதிகள், அது போன்று ஏராளமான சேவைகள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று கூட கூறலாம். சிறந்த ஒரு மனிதர்.
காதர் மஸ்தான் எங்களுக்கு எங்களோட கிராமங்களுக்குலாம் ஒன்றும் செய்யலை. மன்னார் மாவட்டத்திற்கு சில சில அவங்களோட ஆட்களுக்காக கொஞ்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அரசியல்வாதிகள் சும்மா மன்னார் மாவட்டத்தில் ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்க. வேறு மன்னார் மாவட்டத்தை விருத்தி அடையணும், விருத்தி வேணும்னு உண்டு யாரும் அப்படி நினைக்கல. மன்னாருக்காக யாரும் நினைச்சு கூட பார்க்கல இது வரைக்கும்.